வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. இன்னைக்கு சூப்பரான ஒரு மீன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் உள்ள நெத்திலி மீன். எப்படி மசாலாலாம் உதிராமல் டேஸ்ட்டாக எப்படி பொரிக்கலாம்னு பார்க்கலாம். நெத்திலி மீனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். 3 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1/2 டீஸ்பூன்
நல்ல மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் ரவை, 1/4 டீஸ்பூன் மசாலா தூள், 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறதுனால ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும்.
ரவை சேர்க்கறதுனால மீன் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. மிக்ஸ் பண்ணும்போது உப்பு சேர்க்க மறந்துட்டேன்.
தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே 2 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கிறேன். கடாயில் தேங்காய் எண்ணெய் அல்லது ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நெத்திலி மீனை ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டேன். இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய மீனையும் போட்டு
பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். மீன் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்ததும் அதே கடாயில் நறுக்கி வச்சிருந்த பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துட்டேன். பொரிச்சு வச்சிருந்த நெத்திலி மீனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டாங்க.
அவ்வளவுதான், சூப்பரான நெத்திலி மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.